ஓம் த்ரயம்பகம் யஜாம.
வணக்கம். வேந்தரின் இறைவன் அருள் ஆன்மீக நிகழ்வுகளின் தொகுப்புக்காக சுகன்யா. ஏதோ ஒரு புள்ளியிலிருந்துதான் எல்லாமும் இயங்கிக் கொண்டிருக்கின்றன என்பது உலகம் முழுவதும் ஆன்மீகத்தின் நம்பிக்கை. மதங்கள் வேறு வேறாக இருக்கலாம், வழிபடும் தெய்வங்களின் திருப்பெயர்களும் வேறு வேறாக இருக்கலாம். ஆனால் நம்பிக்கை ஒன்றே, இறைவனின் திருவருளும் ஒன்றே. ஹிந்து, இஸ்லாமிய, கிறிஸ்துவ மற்றும் பிற வழிபாட்டு தலங்களில் நடைபெறும் நிகழ்வுகளின் தொகுப்புதான் வேந்தரின் இறைவன் அருள். வாரந்தோறும் திங்கள் முதல் வெள்ளி வரை இரவு பத்து முப்பது மணிக்கு ஒளிபரப்பாகிறது. இனி இன்றைய முதன்மை நிகழ்வுகள். திருப்பரங்குன்றத்தில் சுப்பிரமணியர் திருக்கல்யாணம், அருள்மிகு மீனாட்சியம்மன் சொக்கநாதர் வருகை. திருவெள்ளரை பெருமாள் கோவில் பங்குனி உற்சவம் கொடியேற்றத்துடன் இன்று தொடங்கியது. ஸ்ரீ நாகேந்திரன் நாகம்மாள் கோவில் குடமுழுக்கு நெல்லிக்குப்பத்தில் பக்தர்கள் தரிசனம். திருப்பரங்குன்றம் அருள்மிகு சுப்பிரமணிய சுவாமி திருக்கோவிலில் பங்குனி திருவிழாவையொட்டி இன்று சுப்பிரமணியர் தெய்வானை அம்மன் திருக்கல்யாணம் வெகு விமர்சையாக நடைபெற்றது. ஆறு படை வீடுகளின் முதல் படை வீடான மதுரை திருப்பரங்குன்றத்தில் இன்று தெய்வ திருக்கல்யாணம் கோலாகலமாக நடைபெற்றது. முன்னதாக மதுரை அருள்மிகு மீனாட்சி அம்மன் திருக்கோவிலிலிருந்து அதிகாலையில் மீனாட்சி அம்மன் சொக்கநாதர் பிரியாவிடை புறப்பாடாகி திருப்பரங்குன்றம் மூலக்கரை சந்திப்பு மண்டபத்தில் எழுந்தருளினர். இங்கே பெற்றோரை சுப்பிரமணியரும் தெய்வானையும் வரவேற்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. பின்னர் கோவில் ஒடுக்க மண்டபத்தில் சுவாமிகள் எழுந்தருளினர். கண்ணூஞ்சல் முடிந்து ஆறுகால் பீடத்தில் சுவாமி எழுந்தருளியதும் யாகம் வளர்க்கப்பட்டு சுவாமிக்கும் அம்மனுக்கும் பட்டுக்கள் அணிவிக்கப்பட்டு மாலை மாற்றும் நிகழ்ச்சிக்கு பின் திருமாங்கல்ய தாரணம் நடைபெற்றது. மதுரை கள்ளழகர் கோவிலிலிருந்து தாய்மாமன் சீர்கொண்டு வரப்பட்டது. திருக்கல்யாணத்தை தரிசிப்பதற்காக மதுரை மாவட்ட சுற்றுப்புற கிராமங்கள் மட்டுமின்றி விருதுநகர், திண்டுக்கல் மாவட்டங்களிலிருந்தும் பக்தர்கள் வந்திருந்தனர். மகனின் திருமணத்துக்காக திருப்பரங்குன்றத்துக்கு மீனாட்சியும் சொக்கநாதரும் எழுந்தருளியதால் மதுரை மீனாட்சியம்மன் கோவிலில் இன்று நாள் முழுவதும் நடை சாத்தப்பட்டிருந்தது.
அசுரர்களே போரிலே வென்று தேவேந்திரன் மகனாகிய தெய்வானையை இந்த திருத்தலிலே திருமுருகப் பெருமான் திருமணம் செய்து கொண்டார். அதற்காக இன்று தினம் காலை மதுரையிலிருந்து மீனாட்சி சுந்தரேசனாகிய முருகப்பெருமான பெற்றோர் திருப்பரங்குன்றம் எழுந்தருளி சந்திப்பு மன்றம் என்று சொல்லக்கூடிய திருப்பரங்குன்றது எல்கையிலே அருள்மிகு மீனாட்சி சுந்தரேஸ்வரரை முருகப்பெருமான் நேரில் சென்று பாலாலே கால் அலும்பி மற்றும் வஸ்திர சமர்ப்பணம் ஆகிய நிகழ்ச்சியில் நடைபெற்று முருகப்பெருமான் அழைத்து வந்து இங்குள்ள ஆறுகால் பீடத்தில் வைத்து மீனாட்சி சுந்தரேஸ்வரருடைய திருமுன்பு முருகப்பெருமானுடைய திருக்கல்யாண வைபவமானது நடைபெற்றது.
திருப்பரங்குன்றத்தில் திருக்கல்யாணம் திரும முருகனுக்கும் தெய்வானையம்மாவுக்கும் திருமணம் நடந்துச்சு. நாங்கள் வந்து தரிசிக்க வந்திருக்கோம், முருகனை தரிசிக்க வந்திருக்கோம். திருக்கல்யாணம் பார்த்தோம், நல்லபடியாக நடந்துச்சு. கோயிலில் நல்லபடியாக சிறப்புகள்லாம் பண்ணாங்க. நாங்கள் திருமாங்கல்யம் மாற்றிட்டு கடவுளை சா கும்பிட்டுக்கிட்டு உட்காந்துருக்கோம்.
நாங்கள் வில்லாபுரத்துலேருந்து வந்திருக்கோம். இங்கே முருகன் கோயில் ஆறுபடை வீரர் முருகன் கோயிலில் திருக்கல்யாணம்னா வந்திருக்கோம். இங்கே வந்து திருக்கல்யாணத்தை பார்த்தோம், சந்தோஷமாக இருந்தோம். சாப்பிட்டு இப்போ கயிறு மாற்றிக்கிட்டு வந்துட்டு இருக்கோம். இங்கே வந்து உட்காந்து கயிறு மாற்றிட்டு இருக்கோம் முருகன் கோயிலில். எங்களுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது.
panguni thiruvizha பெரிய திருவிழா, பதினஞ்சு நாள் திருவிழா. திருக்கல்யாணங்கிறது ஒரு பெரிய பாரம்பரியமான திருவிழா. முருகனை பார்க்கறதுக்கே கண்கொள்ளா காட்சியாக இருக்கும். நாளைக்கு தே தேரோட்டம், இன்னைக்கு திருக்கல்யாணம். கூட்டம் அமோகமான கூட்டம், நல்ல சிறப்பாக பண்ணினாங்க.
பங்குனி திருவிழாவையொட்டி நேற்றிரவு அருள்மிகு சுப்பிரமணிய சுவாமிக்கு பட்டாபிஷேகம் நடைபெற்றது. பட்டாபிஷேகத்துக்காக ஆறுகால் பீடத்தில் சுப்பிரமணிய சுவாமியும் தெய்வானையும் எழுந்தருளினர். சுவாமியின் தங்க கிரீடத்துக்கு புனித நீர் அபிஷேகம் முடிந்து சுவாமியின் சிரசில் கிரீடம் சாத்தப்பட்டது. பின்னர் சுவாமியின் கரங்களில் நவரத்தின செங்கோல் சாத்தும்படி செய்யும் வைபவம் நடைபெற்றது. வெகு விமர்சையாக நடைபெற்ற இவ்விழாவில் எண்ணற்ற பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர்.
திருவெள்ளரை அருள்மிகு செந்தாமரை கண்ணன் திருக்கோவிலில் பங்குனி உற்சவ விழாவின் கொடியேற்றம் இன்று காலையில் வெகு விமர்சையாக நடைபெற்றது. திருச்சி மாவட்டம் மண்ணச்சநல்லூர் அருகே திருவெள்ளரியில் உள்ள அருள்மிகு செந்தாமரை கண்ணன் செண்பகவள்ளி தாயார் திருக்கோவிலானது நூற்றி எட்டு திவ்ய தேசங்களில் நாலாவது திருக்கோவில். திருமங்கையாழ்வார் மற்றும் பெரியாழ்வாரால் மங்கள சாசனம் செய்யப்பட்டது இந்த திருக்கோவில். ஏழு தலைமுறைக்கு முந்தைய சிபி சக்கரவர்த்தியால் ஸ்வதேககிரி என்ற திருவெள்ளரை கோவில் கட்டப்பட்டதாக வழி வழியாக கூறப்பட்டு வருகிறது. இந்த திருக்கோவிலின் பங்குனி உற்சவ விழா இன்று கொடியேற்றத்துடன் தொடங்கியது. காலையில் பெருமாளும் தாயாரும் கருவறையிலிருந்து புறப்பட்டு அனந்தராயர் மண்டபத்தை வந்தடைந்து கொடிப்பட்டம் திருவீதி உலா நடைபெற்றது. பின்னர் சிறப்பு பூஜைகளுடன் துவாஜரோகணம் என்ற கொடியேற்றம் வெகு விமர்சையாக நடைபெற்றது. பின்னர் தீபாராதனை நடைபெற்றது. விழாவில் ஏராளமான பக்தர்கள் பங்கேற்று பெருமாளையும் தாயாரையும் தரிசித்தனர். panguni thiruvizha வின் முக்கிய நிகழ்வான திருத்தேரோட்டம் வரும் இருபத்தி நான்காம் தேதி நடைபெறவுள்ளது குறிப்பிடத்தக்கது.
இந்த ஊர்ல இரண்டு ஆழ்வார்கள் மங்களாசாசனப்பட்ட திவிதேசம். பெரியாழ்வார், திருமங்கை ஆழ்வார், ரெண்டு ஆழ்வாரால் பாடல் பெற்ற திவிதேசம். இது வந்து பூலோக வைகுந்தம் ஸ்ரீரங்கத்துக்கெல்லாம் முன்னாடி கட்டுற கோவில், ரொம்ப விசேஷமான கோவில். இந்த கோவில் இன்றைக்கு காலம்பர துவஜாரோகணம் கொடி ஏத்தத்துடன் இன்று முதல் திருநாள் ஆரம்பிக்கிறபடியால் ரொம்ப விசேஷமாக பக்தர்கள் அனைவரும் இந்த திருநாளை காண்பதற்கு அனைவரும் வருக என்று வரவேற்கிறோம்.
நெல்லிக்குப்பம் திருக்குளம் அருள்மிகு நாகேந்திரன் மற்றும் அருள்மிகு நாகம்மாள் திருக்கோவில் அஷ்டபந்தன மகா குடமுழுக்கு இன்று வெகு விமர்சையாக நடைபெற்றது. கடலூர் மாவட்டம் நெல்லிக்குப்பத்தில் உள்ள இந்த திருக்குளம் ஒரு காலத்தில் மிகப்பெரிய குளமாக இருந்தது. இந்த குளத்துக்கு திருவஹீந்திரபுரம் தேவநாத சுவாமி திருக்கோவிலிலிருந்து ஆனி மாத பௌர்ணமி நாளில் வீதி உலாவாக சுவாமி எழுந்தருள அபிஷேக ஆராதனைகள் நடைபெறுவது வழக்கமாக இருந்திருக்கிறது. நகரின் வளர்ச்சியில் குளமே மூடப்பட்டு கொண்டிருந்த நிலையில் குளத்தில் கண்டெடுக்கப்பட்ட நாகம்மன் சிலையை குளக்கரையில் வைத்து மக்கள் வழிபடத் தொடங்கினர். இந்த நாகம்மனுக்கு தனியே கோவில் எழுப்ப தற்போது குடமுழக்கு நடத்தப்பட்டது. அருள்மிகு நாகேந்திரன், அருள்மிகு நாகம்பாள் பால விநாயகர், பாலமுருகன் சன்னதிகளுக்கு கலச தீர்த்தம் ஊற்றப்பட்டு குடமுழக்கு நடைபெற்றது. ஏராளமானோர் கலந்து கொண்டு தரிசித்தனர். நாகதோஷம் உள்ளவர்களுக்கு திருமண தடை நீங்க இங்கு சிறப்பு பூஜைகள் செய்யப்படுகின்றன. இந்த கோவிலில் வழிபட்டால் திருமண தடை நீங்கும் என்றும் பிள்ளை பேறு கிடைக்கும் என்றும் மக்கள் நம்புகின்றனர்.
நாக நாகேந்திரன் அப்படிங்கிறது வந்து தான் அந்த காலத்தில் பிரதிஷ்டை, இந்த அரச மரத்துங்கீழ பிரதிஷ்டை பண்ணது. அது எங்கள் தாத்தா காலத்திலே பிரதிஷ்டை பண்ணி அப்பயே பண்ணியிருக்காங்க. அதுக்கப்புறம் நானும் ரெண்டு தரம் வந்து நாகங்கள்லாம் வந்து பிரதிஷ்டை பண்ணி இது பண்ணியிருக்கோம். இதில் என்ன முக்கியமான விஷயம்னா, இது அப்போ வந்து வேம்பும் நாகமும் சேர்ந்து இருந்தது. இந்த நா வேம்பு நாகங்கிறதுனால கல்யாணம், அதாவது நாகதோஷம் அப்படின்னு சொல்கிறதுனால அந்த நாகதோஷங்கிறது வந்து கல்யாணம் கூடி வராதவங்களுக்கு கல்யாணம் உடனே இதில் வந்து இது பண்ணால் நாகம் பிரதிஷ்டை பண்ணி இது பண்ணால் அந்த கல்யாணம் நடக்கும். அதுமாதிரி குழந்தைகள் ரொம்ப நாளாக சில பேர் குழந்தை இல்லாமல் இருக்கும். அவள் வந்து இந்த அமாவாசை, அதாவது சோமவார அமாவாசை, இதில் வந்து நூற்றி எட்டு பிரதட்சணம் பண்ணி இது பண்ணால் குழந்தைய உடனே பிறக்கிறதுக்கு வாய்ப்பு உண்டு.
மரத்து மடத்தில் சாதாரணமாக இருந்த அந்த கோயிலை திருக்குளம் பகுதியை சேர்ந்த இளைஞர்களும் நண்பர்களும் பெரியவர்களும் தன்னுடைய உடல் உழைப்பால ஓர் ஆண்டு முடிவதற்கு முன்பாகவே ஸ்ரீ நாகேந்திர அம்மன் ஆலயம் மகா கும்பாபிஷேகம் சீரும் சிறப்போடு நடந்து வெற்றிகரமாக முடிந்திருக்கிறது.
விடாமுயற்சியோடு எட்டு மாதம் அந்த கோயில் ஆலயத்தை கட்டி முடித்தாங்க. ஒரு மாதம் ரெண்டு மாதத்தில் முடியாது, பல வருஷங்களாக கோயில் கட்டி முடிய எட்டு மாதத்துல அந்த கோயிலை கட்டி முடித்தாங்க. அந்த கோயில் கட்டி முடித்த உடனே சக்தி வாய்ந்த நாகேந்திரனுக்கு சக்கரம் இருக்குது, திரு சக்கரம் ஒன்று இருக்குது. அந்த சக்கரத்தை சுற்றி வந்தோன்னு சொன்னாலே, அந்த ஆலயத்தை சுற்றி சக்கரமும் சேர்ந்து சுற்றி வந்தோன்னு சொன்னால் நமக்கெல்லாம் ஒரு மலை போல் இந்த பிணியெல்லாம் சூரியனை கனி கண்ட பனி போல் விலகிப்பாங்க அந்த சத்தியாகம் தான். அப்படிப்பட்ட கண் தெய்வம் நம்ம நெல்லிக்கு போவோம். திருக்குளம் மகாஸ்தலத்தில் திருக்கோயில் எழுந்து அன்பர்கள்லாம் காட்சி கொடுத்துருக்காங்க.
குபேரன் வழிபட்ட நவநிதீஸ்வரர் திருக்கோவில் புனரமைக்கும் முயற்சியில் உழவார குழுவினர். விவரம் விளம்பர இடைவேளைக்கு பிறகு.
Iraivan Arul ஆன்மீக நிகழ்வுகள் தொடர்கின்றன. வேலூர் அருகே பெரிய அல்லாபுரத்தில் உள்ள அருள்மிகு நாகலிங்கேஸ்வரர் மற்றும் சக்தி மாரியம்மன் திருக்கோவில் மகா குடமுழுக்கு இன்று மிக சிறப்பாக நடைபெற்றது. பெரிய அல்லாபுரத்தில் உள்ள சுமார் நானூறு ஆண்டுகள் பழமையான இந்த கோவிலை புதுப்பித்து திருப்பணிகள் மேற்கொண்டு இன்று குடமுழுக்கு நடத்தப்பெற்றது. குடமுழுக்கையொட்டி முன்னதாக கணபதி பூஜை, நவகிரக வேள்வி மற்றும் சிறப்பு யாகங்கள் நடைபெற்றன. பின்னர் வேத மந்திரங்கள் முழங்க கோபுர கலசங்களுக்கு குடமுழுக்கும் தெய்வ திருமேனிகளுக்கு அபிஷேகமும் நடைபெற்றது. பல ஆண்டுகளுக்கு பின்னர் குடமுழுக்கு நடைபெற்றதால் அதிக அளவில் பக்தர்கள் திரண்டு வந்து அருள்மிகு நாகலிங்கேஸ்வரர் சக்தி மாரியம்மன் திருவருளை பெற்றனர்.
இந்த கோவில் வந்து மிகவும் பழமையான கோயில், நானூறு வருஷத்துக்கு பழமையான கோயில். இங்க வந்து இந்த நமக்கு இங்க நாகலிங்கேஸ்வரர் வந்து மிகவும் சக்தி வாய்ந்தவர். கூட அம்மனும் வந்து ரொம்ப சக்தி வாய்ந்த அம்மன். நம்ம வேண்டியதெல்லாம் நமக்கு மனமாற வேண்டி கொண்டா கட்டாயம் நடக்கிற ஒரு மிகவும் சக்தி வாய்ந்த அம்மன். மேலும் இங்க வந்து பாத்தீங்கன்னா இன்னைக்கு கும்பாபிஷேகம் பண்ண பிறகு ஒவ்வொரு சாமியும் பார்க்கும்போது ரொம்ப சிலிர்ப்பா இருக்கு, ரொம்ப நல்லா இருக்கு.
அல்லாபுரத்தில் பழமை வாய்ந்த கோயிலுங்க இது. ஸ்ரீ நாகலிங்கேஸ்வரர் கோயில். இன்று கும்பாபிஷேகம் நடந்தது. ரொம்ப வெகு சிறப்பாக நடந்தது. ரொம்ப பழமையான கோயில், ரொம்ப சக்தி வாய்ந்தது. ஈஸ்வரர் எல்லாருக்கும் ரொம்ப த தரிசனம் கொடுத்து எல்லா குடும்பத்தையும் மேல் மேலும் சிறப்பாக நல்லா வைத்திருப்பார்.
தருமபுரியை அடுத்த பாளையம்புதூரில் உள்ள அருள்மிகு மாரியம்மன் திருக்கோவில் குடமுழுக்கு இன்று மிக சிறப்பாக நடைபெற்றது. பாளையம்புதூரில் உள்ள நூறு ஆண்டு பழமையான அருள்மிகு மாரியம்மன் திருக்கோவில் குடமுழுக்கு விழா கடந்த பதினான்காம் தேதி கொடியேற்றத்துடன் தொடங்கியது. குடமுழுக்கையொட்டி கடந்த மூன்று நாட்களாக முளைப்பாரியும் கலசங்களில் புனித நீரும் எடுத்தனர். கணபதி ஹோமம், லக்ஷ்மி ஹோமம், நவகிரக ஹோமங்கள், கோ பூஜை, தீபாராதனை தொடர்ந்து இன்று காலையில் பூஜையில் வைக்கப்பட்ட புனித நீரை கோவில் கலசத்துக்கு ஊற்றி குடமுழக்கு நடைபெற்றது. பின்னர் பக்தர்களின் மீது புனித நீர் தெளிக்கப்பட்டது. குடமுழக்கில் பாளையம்புதூர், நல்லம்பள்ளி, தர்மபுரி உள்ளிட்ட பகுதிகளிலிருந்து ஏராளமான பக்தர்கள் பங்கேற்று அம்மனின் அருளை பெற்றனர்.
இது நூறு வருஷம் பழமையான கோயில். இது மிகவும் சிறப்பு பக்தி மிகுந்த கோயில். இது க கலசத்துக்கு கும்பாபிஷேகம் பண்ணாங்க. ஐயாயிரத்துக்கும் மேற்பட்ட ஆளுங்க கலந்துக்கினாங்க. ரொம்ப சந்தோஷமாக இருக்குது இந்த கோயிலில் கலந்துக்கினதுக்கு. விளக்கு பூஜை, பால் அபிஷேகம், சிறப்பு பூஜை நிறைய இருக்குது நடத்துனாங்க. ரெண்டு நாள் கும்பாபிஷேகம். என்ன நினச்சாலே அது நடக்கும். மாரியம்மா சக்தி மிகுந்த மாரியம்மா.
பாளையம்புதூரில் இது மிகவும் பழமையான கோயில், மிகவும் பிரசித்தி பெற்ற கோயில். இது வாலியின் கூடையில் வந்து இது இந்த கோவிலானது எங்கள் பொதுமக்களுக்கு மிக மிக நன்மை வாய்ந்த கோயிலாக கருதுகிறோம். இது மிகவும் பழமையான கோயில். இன்று மூன்று கால ஏக கால பூஜை நடந்து இன்று கலசத்துக்கு புனித நீர் ஊற்றி பூஜை செய்தது. மகா கணபதிக்கும் விக்கிரகங்கள் அனைவருக்கும் செய்யப்பட்டது. இதில் சுமார் ஒரு ஐயாயிரம் பேர் இந்த நிகழ்ச்சியில் கலந்து எல்லாரும் இந்த அம்மன் அருள் பெற்றிருந்தார்கள்.
காஞ்சிபுரம் மாவட்டத்தில் தேவ பிரச்சன்னம் மூலம் கண்டறியப்பட்ட பல ஆண்டுகள் பழமையான நவநீதீஸ்வரர் திருக்கோவிலை புனரமைப்பதற்கான பணிகளை தொடங்கியுள்ளனர். காஞ்சிபுரம் வலாஜாபாத் சாலையில் உள்ள ஏகனாம்பேட்டை அருகே இருக்கும் மதுரா என்ற நவாஸ்பேட்டையில் இருக்கிறது பல நூற்றாண்டுகள் பழமையான இந்த திருக்கோவில். காலப்போக்கில் வழிபாடு அற்றுப்போய்விட்டதால் சிதலமடைந்து கிடக்கிறது. இந்த கோவில் பற்றி உழவார குழுவினர் தேவ பிரச்சன்னம் பார்த்திருக்கின்றனர். அப்போது இந்த கோவில் செல்வநாயகி உடனுரை நவநீதீஸ்வரர் திருக்கோவில் என்பதும் குபேரனால் வழிபட்ட திருத்தலம் என்றும் தெரிய வந்திருக்கிறது. இந்த திருக்கோவில் புனரமைக்கப்பட்டால் இந்த பகுதியே செல்வம் கொழிக்கும் பகுதியாகும் என்றும் இவர்கள் அறிந்துள்ளனர். இதைத் தொடர்ந்து காஞ்சி விஜேந்திரரும் இந்த கோவிலுக்கு வந்து புனரமைப்பதற்கான ஆலோசனைகளை வழங்கியுள்ளார். தற்போது இங்கே மத்திய பிரதேசத்தில் சுயம்பு திருமேனியாக இருந்த ஈஸ்வரர் பிரதிஷ்டை செய்யப்பட்டு வழிபாடு தொடங்கப்பட்டிருக்கிறது. திருக்கோவிலை புனரமைத்து அருள்மிகு செல்வநாயகி உடனுரை நவநீதீஸ்வரரை எழுந்தருள செய்யவும் மேலும் பல தெய்வ திருமேனிகளை பிரதிஷ்டை செய்யவும் திட்டமிட்டு உழவார குழுவினர் செயல்பட்டு வருகின்றனர். கோவில் திருப்பணிகளுக்கான உதவிகளையும் இவர்கள் எதிர்பார்க்கின்றனர். காஞ்சிபுரத்தை சுற்றி இதுபோல மேலும் பல்வேறு கோவில்கள் கவனிப்பாரற்று புனரமைக்கப்பட வேண்டிய நிலையில் இருக்கின்றன என்பது குறிப்பிடத்தக்கது.
இந்த கோயில் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ஆண்டுகளாக வந்து புதர் மண்டி கிடந்தது. கோயில் உள்ள புக முடியாத நிலமையில இருந்தது. இங்கே நாங்கள் எங்கள் கிராமத்து இளைஞர்கள், சிவனடியார்கள் எல்லாரும் சேர்ந்து அண்ணாமலை அறப்பணிக்குழு சென்னையில் இருக்குது, இவங்க எல்லாருமே சேர்ந்து இந்த கோவிலை இப்போது சுத்தம் பண்ணி உள்ளே என்ன இருக்குது எல்லாமே பார்த்துக்கும்போது நந்தி பகவான் இருந்தார். இதை சிவ சிவக்கோவில் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் தீர்மானம் பண்ணி காஞ்சி பெரியவர் வந்து நம்மளுக்கு சிவலிங்கமும் கொடுத்தாரு. அதோட பிரதிஷ்டை பண்ணி இப்போ வழிபாடும் பண்ணிகிட்ருக்கோம். இந்த மாதிரி ஒரு பழமை வாய்ந்த கோவில்களையும் இப்போ நம்மளுடைய இந்து பாரம்பரியத்தையும் பாதுகாக்கணுன்றதுல எங்களோட இளைஞர்கள் ரொம்ப ஆர்வமாக இருக்கும். இந்த கோயிலை வழிபாட்டுக்கு கொண்டு வரணும், சீக்கிரமாக வந்து புனரமைச்சு காஞ்சி பெரியவரோட ஆலோசனைப்படி கும்பாபிஷேகம் பண்ணுறது எங்களுடைய ஆசையாக இருக்குது.
இது வந்து கிட்டத்தட்ட ஒரு நூற்றி ஐம்பது வருஷமாக வந்து இப்போ எனக்கு அறுபத்தி மூணு வயசு ஆகுது. இதுக்கு முன்ன இருந்தவங்க காலத்துலேயும் ரொம்ப பாழடைஞ்சு உள்ள ஜனங்க வர்றதுக்கே அச்சப்படுற மாதிரியான ஒரு நிலையில் இருந்துட்டாங்க. தங்கரமடத்தில் இளைய பெரியவரை பார்த்தோம். அவரை நீங்கள் வந்து இந்த கோயிலை வந்து பார்க்கணும், பார்த்துட்டு எதனா நீங்கள் செய்யணும்னு சொன்ன பிறகு அவர் மனைவி செஞ்சு எங்கள் கூட வந்தார். இங்கே வந்து பார்த்தாருங்க. நிறைய ஜனங்களை வந்திருந்தாங்க. அப்புறம் என்னென்னா சரி அவங்க வந்து சுவாமியை கொடுக்கறதுக்கு செஞ்சாருங்க. இதில் என்ன விசேஷம்னா இது வந்து நர்மதை பானங்க. நர்மதை மத்திய பிரதேசத்துலேருந்து வந்த சுயம்பு மூர்த்தி. மற்றதெல்லாம் உளியால் செய்கிற மேனி, ஆனால் இவருடைய பானம் வந்து இயற்கையாக நதி தீரத்தில் உருவானவருங்க. அப்புறம் அதை எடுத்துகிட்டு வந்து அவங்களே கிட்ட இருந்து பிரதிஷ்டை பண்ணி வந்து வழிபாட்டுக்கு உடனே கொண்டாந்துட்டாங்க. இப்போ மண்டல அபிஷேகமும் நடந்துக்கிட்டு இருக்குது. இப்போ மற்ற இதெல்லாம் மற்ற மூர்த்திகளையும் பிரதிஷ்டை பண்ணுறதா இருக்கிறாங்க. இருக்கிற இதெல்லாம் வந்து நல்ல ஸ்தபதிகளை கொண்டாந்து சிறுக வேலை செஞ்சு எவ்வளோக்கு எவ்வளோ விரைவாக வந்து இதை குடமுழுக்கு கொண்டாடணுமோ அந்த மாதிரி செய்யணும்னு நினச்சிருக்கிறோம்.
ஈரோடு சிவபுரத்தில் சாய்பாபா வழிபாடு, ஏராளமான பக்தர்கள் பங்கேற்பு. விவரம் விளம்பர இடைவேளைக்கு பிறகு. Iraivan Arul ஆன்மீக நிகழ்வுகள் தொடர்கின்றன. ஈரோட்டில் ரயில்வே காலனியில் உள்ள சீரடி சாய்பாபா கோவிலில் இன்று சிறப்பு வழிபாடு நடைபெற்றது. ஈரோடு ரயில்வே காலனி பகுதியில் சீரடி சாய்பாபா கோவிலில் மூலவருக்கும் உற்சவருக்கும் வியாழக்கிழமையான இன்று சிறப்பு அபிஷேகமும் சிறப்பு வழிபாடுகளும் நடைபெற்றன. முன்னதாக பக்தர்களால் வழங்கப்பட்ட மலர்களால் அலங்கரிக்கப்பட்ட மூலவர் பாபாவுக்கு அபிஷேக ஆராதனைகள் நடத்தப்பட்டன. பாபாவின் வாழ்க்கை வரலாற்றை விளக்கும் பாடல்கள் இசைக்கப்பட்டன. பக்தர்களும் உடன் பாடினர். தொடர்ந்து பாபாவின் புகழ் பாடும் பாடல்களையும் பாபாவுக்கு பிடித்தமான ஆரத்தி பாடல்களையும் பக்தி பரவசத்துடன் பாடி தங்கள் பிரார்த்தனைகளையும் நேர்த்தி கடன்களையும் பக்தர்கள் கொண்டு சேர்த்தனர். நிறைவில் பஞ்சமுக விளக்குகளை கொண்டு தீபாராதனையும் சிறப்பு பூஜைகளும் நடத்தப்பட்டன.
மழை பெய்யவும் நோய்கள் நீங்கவும் கூட்டு பிரார்த்தனைகள் நடத்தப்பட்டன. நிறைவாக பாபாவின் ஊஞ்சல் சேவை நிகழ்ச்சியும் நடைபெற்றது. ஈரோடு மற்றும் சுற்று வட்டார பகுதிகளைச் சேர்ந்த பல்லாயிரக்கணக்கானோர் கலந்து கொண்டு வழிபட்டனர். இந்த கோவிலில் நாள்தோறும் நான்கு கால பூஜைகள் நடந்து வருகின்றன. வியாழக்கிழமை தோறும் நடைபெறும் சிறப்பு வழிபாட்டில் ஏராளமானோர் கலந்து கொள்கின்றனர்.
சீரடியில் பாபா கோயில் எப்படி அமைந்துள்ளதோ அதே போல சுவாமியுடைய அமைந்து மிக சிறப்பாக இங்கு வரக்கூடிய பக்தர்களுக்கு பரிபூர்ண அனுகிரகத்தை வழங்குகிறார். குழந்தை பேரை வேண்டி வந்தவர்களுக்கும் பொருளாதார தேவைகளுக்காகவும் எதை நினைத்து இந்த பாபாவுடைய சன்னிதானத்திற்கு வந்தார்களோ அனைத்து காரியங்களும் வெகு குறுகிய காலங்களில் நிறைவேறி கொண்டிருக்கிறது சுவாமியுடைய கருணையோடு. அதே போல சீரடியில் உள்ளது போல நான்கு வேளை ஆரத்தியும் மிக சிறப்பாக நடைபெறுகிறது. சுவாமியுடைய கருணையோடு தினமும் நான்கு வேளையும் மிக சிறப்பாக அன்னதானம் வழங்கப்படுகிறது.
நாம் நினைக்கிறது, நாம் என்ன நினைக்கிறோமோ அதைத்தான் நிறைவேற்றுவார் சாய்பாபா. நம்ம என்னென்ன நினைக்கிறோமோ அது கடவுள் வந்து நிறைவேற்றுவார், கண்டிப்பாக நிறைவேற்றுவார்.
நான் கோயிலுக்கு மூணு வருஷமாக வந்துட்டுருக்கேன். கோயிலுக்கு வந்ததுலேருந்து ரொம்ப கஷ்டத்துக்கு முதல் கோயிலுக்கு வர்றதுக்கு முன்னாடி ரொம்ப கஷ்டத்தில் இருந்தோம். இப்போ வந்ததுக்கப்புறம் ரொம்ப நல்லாயிருக்கும். பொருளாதாரத்துலேயும் சரி, குடும்ப பிரச்சனையிலையும் சரி, எல்லாத்துலேயுமே ரொம்ப நல்லாயிருக்கும். பாபா கோயிலுக்கு வந்ததுலேருந்து ரொம்ப நல்லா இருக்குது.
என்ன ஒரு கஷ்டம் எதாக இருந்தாலும் ஒரு துளி கூட கண்ணில் தண்ணி வராது. எவ்வளோ கஷ்டம் இருந்தாலும் பாபாவை நினச்சிட்டோம்னா அது நல்லாயிருக்கும். எந்த ஒரு எவ்வளோ கஷ்டம் தாண்டி நம்ம அமைதியாக இருக்கலாம் இருக்கிற மாதிரி மனசு தோணுது. எல்லாம் உடம்பு சரியில்லாதவங்களுக்கு, குழந்தை இல்லாதவங்களுக்கு, கஷ்டம், வீட்டில் சிரமம் இருக்கிறவங்களுக்கு, ஹஸ்பண்ட் ஒய்ஃப் ரெண்டு பேர்த்துக்குள்ள கருத்து வேறுபாடு, அந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் வந்து பாபா வந்து தீர்த்து வைக்கிறாரு. மழை வேண்டியில் எதா என்ன இருந்தாலுமோ அதை வந்து பாபா தீ தீர்த்து வைக்கிறாரு.
திருவள்ளூர் அருகே சிவபுரத்தில் உள்ள சீரடி சாய்பாபா கோவிலில் மாசி மாத சதுர்த்தியையொட்டி புஷ்ப அலங்காரமும் ஆரத்தியும் வெகு சிறப்பாக நடைபெற்றது. சிவபுரத்தில் உள்ள சாய்பாபா கோவிலில் மாசி மாத சதுர்த்தி விழாவையொட்டி இன்று காலையிலிருந்தே சிறப்பு பூஜைகள் மற்றும் ஆராதனை அபிஷேகம், திருக்குடை, வெள்ளிக்கவச பெட்டி மற்றும் அழகிய மலர்களை கொண்டு உற்சவர் ஊஞ்சல், சிறப்பு புஷ்ப அலங்காரங்கள் நடைபெற்றன. தொடர்ந்து சிறப்பு ஆரத்தியும் நடைபெற்றது. எண்ணற்ற பக்தர்கள் கலந்து கொண்டு பாபாவை வழிபட்டனர். மேலும் ஏப்ரல் மாதம் ஐந்தாம் தேதி ராம நவமியையொட்டி தேரோட்டம் நடைபெறவுள்ளது.
இந்த கோயிலில் நிறுவும் போது பாபா எனக்கு கனவுல சொல்லி தான் இந்த கோயிலை கட்டினது. இந்த கோயிலில் வந்து எனக்கு கனவுல வரும்போது இந்த இடத்துல சிதிலமடைஞ்ச ஒரு கோயில் இருந்தது. அது கனவுல இருக்கும்போது இந்த மாதிரி காமிச்சதுன்னா நானும் நிறைய இடத்துல தேடிட்டு கடைசியாக பார்க்கும்போது இந்த கோயிலுக்கும் எனக்கு கனவு வந்ததுக்கு ஒத்து வர மாதிரி இருந்தது. இந்த கோயிலுக்கும் ஷிரடிக்கும் ஒரு ஒத்துமை என்னன்னு பார்த்தீங்கன்னா, இப்போ பாபா நம்ம கோயிலில் கட்டியிருக்கிற இடத்துல வந்து பாபா இருக்கிறதுக்கு முன்னாடி இங்கே இந்த இடத்துல பழைய காலத்தில் கிருஷ்ணரோட சிலை கோயில் இருந்திருக்குது. ஷிரடியில் பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா பாபா வந்து சமாதி ஆகிறதுக்கு முன்னாடி சொன்னார், இந்த கிருஷ்ணனுக்காக தான் அந்த கோயில் கட்டினாங்க. பட் பாபா சமாதி ஆனது பிறகு அந்த கிருஷ்ணர் அங்கே வச்சுட்டாங்க. சிவபுரத்தில் பார்த்தீங்கன்னா கிருஷ்ணர் இருந்த கோயிலில் இருந்த இடத்துல பாபா இருக்கிறாரு. இதுக்கும் இதுவும் தான் ஷிரடிக்கும் சிவபுரத்துக்குள்ள ஒரு பெரிய ஒத்துமை.
நான் வந்து டூ தௌசண்ட் டென்லேருந்து இங்கே வந்துட்டுருக்கேன் ரெகுலராக. அது வந்து நான் வந்ததுன்னு சொல்ல முடியாது, அவராக அழைச்சிட்டாருன்னு தான் சொல்லணும். நைன் வீக்ஸ் வந்து ஒரு ஃபாஸ்டிங் கூட ஒன்று நினச்சிட்டு நான் இங்கே வந்தேன், அது நடந்துடுச்சு. நான் பாபாவோட புக்கு வந்து படித்தேன். நம்ம பாவங்களை தான் அவர் கேட்குறாரு. அதை அது எனக்கு வந்து எனக்கு ரொம்ப சந்தோஷமாயிடுச்சு. அப்பத்துலேருந்து என்னால் முடிஞ்ச வரையும் என்னால் எத்தனை நாள் முடியுமோ அத்தனை நாள் வரணும்னு நான் டிசைட் பண்ணிட்டேன். அப்பத்துலேருந்து தேர்ஸ்டே தேர்ஸ்டே வந்து மத்தியானம் ஆர்த்தி அப்பத்துலேருந்து கலந்துட்டு இருக்கேன்.
ரெண்டாயிரத்தி எட்டுலேருந்து வந்துட்டுருக்கேன். ரொம்ப நல்லா சந்தோஷமாக இருக்குது. இங்கே வந்தாக்கா திருப்தியாகவும் சந்தோஷமாகவும் இருக்குது. என் மகனுக்கு உடம்பு முடியாமல் இருந்துச்சு. இங்கே வந்ததுக்கு அப்புறமா தான் அவருக்கும் உடம்பு குணமாகி இப்போ ரொம்ப நல்லா சந்தோஷமாக இருக்கார்.
இன்று ஒரு தகவல். நவகிரக தெய்வங்களை தரிசிக்க பொதுவாக காவிரி டெல்டா மாவட்டங்களுக்கு தான் செல்ல வேண்டும். ஆனால் சென்னை மாநகரையொட்டியும் சுற்றியுமே நவகிரக தலங்கள் இருப்பது குறிப்பிடத்தக்கது. நவகிரக பரிகாரத்துக்கு இந்த தலங்களுக்கு சென்று வழிபட்டாலே போதுமானது என்று பக்தர்கள் நம்புகின்றனர். சென்னைக்கு தெற்கே உள்ள பூந்தமல்லியில் இருக்கிறது செவ்வாய் பரிகார தலமான அருள்மிகு வைத்தீஸ்வரன் திருக்கோவில். செவ்வாயும் இந்திரனும் இந்த தலத்தில் உள்ள வைத்தீஸ்வரனை வணங்கி தங்கள் துயரங்கள் நீங்கப்பட்டதாக நம்பிக்கை. ஆயிரம் ஆண்டு பழமையான இந்த கோவிலிலும் சீர்காழி வைத்தீஸ்வரன் கோவிலைப் போலவே சுவாமிக்கு வைத்தியநாதன் சுவாமி என்றும் அம்பாளுக்கு தையல் நாயகி என்றும் பெயர். அங்காரகன் எனப்படும் செவ்வாய்க்குரிய இந்த தலத்தில் செவ்வாய்க்கிழமை ராகு காலத்தில் அங்காரகனுக்கும் விஷ்ணு துர்க்கைக்கும் மாவிளக்கு தீபம் ஏற்றி வழிபடுவது நலம் பயக்கும் என நம்பப்படுகிறது. இங்கே வழிபடுவதன் மூலம் தீராத நோய்களும் தோல் நோய்களும் பகையும் அகலும் என்பது நம்பிக்கை. சந்திர பரிகார தலத்தை பற்றி நாளை பார்க்கலாம். இத்துடன் இன்றைய வேந்தரின் Iraivan Arul ஆன்மீக நிகழ்வுகளின் தொகுப்பு நிறைவு பெறுகிறது. மீண்டும் நாளை இரவு பத்து முப்பது மணிக்கு சந்திப்போம். வணக்கம்.